அவரா கஞ்சா யூஸ் பண்ணுவாரா?
ஆமாம்,
ஓ, அந்த பழக்கம் அவருக்கு அப்ப இருக்கு.
இருக்கு, எனக்கு தெரியும்ல. அதனால் அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். சவுக்கு உடைய வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் நான் அவதூறா பேச மாட்டேன், இனிமேல் ஆபாசமாக பேச மாட்டேன்னு உறுதி கொடுத்துருக்காருன்னு வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு.
பெண் காவலர்களை பத்தி பேசுறது தப்பு அப்படின்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க. அப்படி இருக்கும் போது நீங்களும் நடிகைகளை பத்தி தானே சார் பேசுறீங்க?
நான் எல்லா ஆதாரங்களையும் காட்டி தான் சொல்றேன். இப்போ உதாரணமாக இன்னைக்கு மூணு நடிகைகள் வந்து கிட்டத்தட்ட தேர்ட் பை ஃபோர்த்து நியூடா போட்டோ கொடுத்துருக்காங்க.
ஒரு பிரபல தொலைக்காட்சியில அந்த பிரபலமான நபர் ஒருத்தர் உங்களுடைய மகளை பத்தியே சொல்லும் போது நீங்க
ஏங்க அவ பிரபலமானவளே இல்லைங்க. இதுல பிரபலமானவ புழு பிலிம் நடிச்சவ.
சார் தகுதி இருக்கு இல்ல, அவங்க சொன்னது பொய்யா இருந்தா நீங்க வழக்கு தொடுக்கல,
அதாவது நான் அது பொய் உன் நாக்கு அழியின்னு சொல்லியிருக்கேன். ஷகீலாவுடைய பழைய யூடியூப் விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னை விட மோசமாக குடும்ப பெண்களை கேட்டிருக்காங்க. அதாவது ஆபாசங்களை, அருவருப்பான விஷயங்களை, அந்தரங்க விஷயங்களை, நான் சொல்லாத விஷயங்களை, சொல்லக்கூடாத விஷயங்களை.
நீங்க ஏன் அவங்களுக்கு எதிராக நீங்க வழக்கு தொடுக்கல? என்னை பத்தி நீ என் பொண்ணை பத்தி பேச உனக்கு உரிமை இல்ல அப்படின்னு நீங்க ஏன் அந்த இல்ல அவங்க ஆதாரம் இருக்குன்றாங்களே, உங்க பொண்ணு ஒரு பொண்ணை லவ் பண்ணுது,
இல்ல இல்ல அதாவது இல்லைங்க, பேசுறது தாங்க சொல்லிட்டு இருக்கா. திரும்ப திரும்ப சொல்லாதீங்க.
ஆனா நீங்க அதுதானே சார் பண்றீங்க.
திரும்ப திரும்ப அதே கேட்டுட்டு இருக்கம்மா, சொல்லிட்டு இருக்கேன் திரும்ப.
நீங்க அதை பண்றீங்களே, அதுதானே கேக்குறாங்க மக்களே. தன்னோட குடும்பத்துல வரும்போது அவர் கோவம் வருது, அதே மாதிரி மத்த நடிகைகளோட அம்மாக்கும் கோவம்.
ஏங்க நான் ஆதாரம் அப்போ இந்த கேள்வி கேட்காதீங்க. இனிமே இதோட நிறுத்திடுங்க, இதோட நிறுத்திடுங்கன்னு சொன்னேன் நான்.
சரி, உண்மையை மக்களுக்கு தெரியும்.
Go to next question.
அதுதான் சார் கொஸ்டினே, இது சம்பந்தமா தான் சார் ஃபுல்லாவே வருது.
சரி வேண்டாம், நிறுத்திடு.
சார் நீங்க கோவப்படுறோம்ல ஒண்ணுமே இல்லை.
பிடிப்பா பிடிப்பா பிடிப்பா.
நான் உங்ககிட்ட நான் மறுபடியும் மறுபடியும் கேட்கறது இதுதான். நீங்க லாஸ்ட் இன்டர்வியூல என்ன சொன்னீங்க? எனக்கு கிறுக்கச்சி. நீங்க இப்போ உங்க குடும்பத்தில் நடக்கிறதே உங்களுக்கு தெரியாதப்போ அப்போ யாரு கிறுக்கச்சின்னு தெரியலையே. B B T Cinema நேர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில bayilvan ranganathan சார் வந்திருக்காரு. வணக்கம் சார்,
வணக்கம். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
வெயில் தான் அதிகமாக இருக்குது.
ஆமா சார், ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ் இப்போ ஒரு செவன்ட்டி பிளஸ் இருக்குமா?
Seventy three.
Seventy three, ஆ seventy plus. இன்னமும் அப்படியே நீங்க ஃபிட்டா இவ்வளோ இந்த வெயில்லையும் இவ்வளோ எந்தூசியாஸ்டிக்கா ஒரு இளைஞர் மாதிரி வந்து இவ்வளோ பரபரப்பா பேட்டி கொடுத்துட்டு இருக்கீங்க சார். எப்படி இந்த எனர்ஜி உங்களுக்கு வந்தது?
அதாவது நோ ஸ்மோக்கிங், நோ ட்ரிங்கிங், கச்சாமச்சான்னு திங்கிறது இல்லை. காலையில் நாலரை மணிக்கு எழுந்துடுறது, அஞ்சு மணிக்கு வாக்கிங் போகிறது. இப்போ வந்து முன்ன சாப்பிட்டதில் ஒரு மூணில் ஒரு பங்கு தான் சாப்பிட்றேன். அது மட்டும் இல்லை, திட உணவு வந்து ஒரு வேளை தான், மத்தியானம் மட்டும்தான் சாப்பாடு. காலையில் அந்த திரவ உணவு தான்.
வாக்கிங் போயிட்டு ஆ ஆமாம், சத்து கஞ்சி.
கஞ்சி அந்த மாதிரி
மற்றபடி நைட்டில் வந்து ஒரு ரெண்டு சப்பாத்தி இல்லை ரெண்டு தோசை, இடையில பழங்கள் சாப்பிட்டுக்கிடுவேன்.
ஒரு லிமிட்டா. ஜிம்முக்குலாம் போவீங்களா சார்? ஒர்க் அவுட்லாம்
இல்லை வீட்டிலே நான் வச்சுருக்கிறேன். முன்ன மாதிரி ஜிம் போக முடியாது. வாக்கிங் போயிட்டு வந்தோடனே சாயங்காலம் ஆறு மணிக்கு ஃப்ரீயாக இருந்தேன்னா கொஞ்சம் டம்பிள் லைட்டாக செய்யும்.
அட்டா செய்வீங்க சார். ஆக்சுவலி ரங்கநாதன் அப்படின்றது உங்களோட பேரு. இந்த பயில்வான் அப்படின்ற அந்த பேரு வந்து எப்படி சார் வந்துச்சு?
அது நான் வெயிட் வெயிட் லிஃப்டிங்கில் ஃபஸ்ட்டு வந்தேன், ஸ்டேட் ஃபஸ்ட்டு வந்தேன்.
அப்போவே?
ஆமாம், அதாவது செவன்ட்டி டூவில். அப்போ புரட்சியில் எம்ஜிஆர்ட்ட நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அவர் வெயிட் லிஃப்டர்னு கூடுறப்போல பயில்வான்னு கூட ஆரம்பிச்சிட்டார்.
ஓ, தமிழ்ல.
ஆமாம், அது அப்படியே சினிமா டைட்டில்லே வந்துட்டு அப்புறம் எல்லாருமே பயில்வான் கூட ஆரம்பித்தாங்க. இப்போ ஃபோனில் ரங்கநாதன் சொன்னால் யாருன்னு கேட்பான், பயில்வான் சொன்னால் தான் எஸ் அப்படின்னு சொல்கிறான்.
ஆக்சுவலா ஏன் இப்போ இதை கேட்குறோம்னா, இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த போதை பழக்கம் வந்துட்டு ரொம்பவே அதிகமாயிடுச்சு. நம்ம தமிழக அரசை விட்டுருவோம்.
ஆமாம், அதாவது என்னென்னா நல்லா இருந்தாலும் தண்ணி அடிக்கிறான், சாவுக்கும் தண்ணி அடிக்கிறான், பூப்பு நீராடும் தண்ணி அடிக்கிறான், பிரேக்கப்புக்கும் தண்ணி அடிக்கிறான், லவ்வுக்கும் தண்ணி அடிக்கிறான். காரணமே இல்லாமல் டாஸ்மாக நம்பிக்கிட்டு இருக்காங்க. என்ன என்னையா விசேஷம் இல்லையா என்னன்னா இதான் அர்த்தம்.
இல்ல, நம்ம எப்ப பார்த்தாலும் அரசையே குறை சொல்லிட்டு இருக்கோம். அதை தாண்டி நமக்குன்னு ஒரு தனி மனித ஒழுக்கம் தேவையில்ல. சோ அதுதான்
கண்டிப்பாக அரசாங்கம் வந்து உங்களை வந்து தண்ணி அடிக்காத, தண்ணி அடிக்க தடை அப்படிலாம் முடியாது. அது புரட்சியில் எம்ஜிஆர் காலத்துல சிஎம்மாக இருக்கும்போது தண்ணி அடித்தா ஆறு மாதம் ஜெயில்னாரு. ஒரே மாதத்தில் மாற்றிட்டார்.
மது விலக்கை கொண்டு வர முடியல.
முடியலை, அவராலே முடியல.
ஸோ அதனால நீங்க அப்படி சொல்றீங்க. அதான் சார் உங்களோட அட்வைஸ்னா என்னவா இருக்கும் இளைஞர்களுக்கு? இதை பண்ணுங்க, இதை பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பழக்கம் விட்டுடும்.
இல்லை, எல்லாருமே வந்து உடம்பை மெயின்டைன் பண்ணுறது, உடற்பயிற்சி செய்கிறதுல வந்து பழக்கப்படுத்திக்கிட்டாங்கன்னா அந்த உடற்பயிற்சி செய்கிறவங்களுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து இந்த டாஸ்மாக் போகணுங்கிற எண்ணமே வராது. ஏன்னா உடம்பு கெட்டு போகுங்கிற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? அதனால் அந்த எண்ணத்தின் அடிப்படையிலையாச்சும் டாஸ்மாக் போகிறத தவிர்த்துருவாங்க.
இப்போ ரீசெண்டா பரபரப்பா பேசப்பட்டிருக்க விஷயம் வந்து savukku shankar அவர்களோட கைது நடவடிக்கை தான் சார். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ நான் தான் யூடியூபர், என்னை சேர்ந்தவர் தான் savukku shankar. பல நேரங்களில் ஃபோனில் என்கிட்ட பேசியிருக்காரு, நான் அவர்கிட்ட பழகிருக்கிறேன்.
உங்க நல்ல நண்பரை வச்சுக்கலாமா?
ஆமாம், அதாவது யூடியூபருங்கிற முறையில் அவர் எனக்கு தெரிந்தவர், நண்பர்.
ஆ,
சில விஷயங்களை சந்தேகம் கேட்பார். ஏன்னா எனக்கு ஒரு ஜூனியர் தான்.
உங்ககிட்ட சந்தேகம் கேட்பாரு.
ஆமாம், அது ஒரு ஒரு வருஷம் நாள்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் அவர் தனியாக யூடியூப் ஆரம்பித்ததுக்கப்புறம் என்கிட்ட அவ்வளோ தொடர்பு கிடையாது. ஆனால் இந்த கைது நடவடிக்கை வந்து தவறானது, சட்டவிரோதமானதுன்னு என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா அவருடைய பேச்சுக்கள் வந்து அளவுக்கு அதிகமாகவே போயிடுச்சு. அளவுக்கு அதிகமானா இப்போ வந்து அந்த சபரீசன் விஷயத்தில் போலி ஆவணம் தயார் பண்ணி அதை வச்சு பேசியிருக்காரு அப்படிங்கிறது. பெண் காவலர்களெல்லாம் அவங்கெல்லாம் வந்து பாவம், கஷ்டம், அவங்க பணிகளே கஷ்டம். ஏன்னா நான் கூட இருந்து பார்த்துருக்குறேன். அதனால் அவங்களெல்லாம் வந்து அவதூறாக பேசுகிறது, ஆபாசமாக பேசுகிறது எல்லாம் வந்து தவிர்த்துருக்கலாம். ஏன்னா பேரே காவலர்கள். நமக்கு காவல் வந்து காவல்துறை தான். அப்போ நமக்கு காவலாக இருக்கிற காவல்துறையில் நீங்கள் வந்து சில விஷயங்களை சொன்னீங்கன்னா அதை வந்து சொல்லலாம், அதுக்கு ஒரு வரமுறை இருக்கு இல்லையா? இப்போது ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, ஒரு பெண்ணு ஒருத்தனோட இசையோடு போனால் அது தப்பு இல்லை. நான் சொல்லலை, உயர்நீதிமன்றமே சொல்லியிருக்கு. அது இன்னொருத்தர் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி, இன்னொருத்தர் கணவனாக இருந்தாலும் சரி, அவங்க உறவாடிக்கிறதுல தப்பு இல்லைன்னு உயர்நீதிமன்றமே சொல்லுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதை எப்படி அவர் தப்புன்னு சொல்லலாம்? அதனால் அப்படி ஆபாசமாக பேசுகிறது வந்து எனக்கு பிடிக்கல. ஆனால் அதே சமயத்தில் அதாவது savukku shankar கைதானது வந்து தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், அது சட்டப்படி தான் எடுத்திருக்காங்க. ஆனால் அந்த நடவடிக்கைகள், அதாவது போலீஸ் வேனில் போய் ஒரு கார் மோதுதுன்னா அவன் எவ்வளோ பெரிய கில்லாடியாக இருப்பான். அது மட்டும் இல்லை, சினிமாவில் தான் பார்த்துருக்கோம். அதாவது ஒருத்தன் மாட்டிட்டான்னு வச்சுங்க, அந்த எஸ்பி சொல்லுவார், டேய் யோ, அந்த ரைட்டரே சொல்லுவார், அந்த கேஸ் இந்த கேஸ் எல்லா கேஸையும் போட்டு உள்ள நிரந்தரமாக தள்ளியாம்பாங்க. அது வந்து சினிமாவில் தான் நடக்குதுன்னு பார்த்தா இப்போ உண்மையிலேயே நடக்குது.
அவர் மேல அந்த கஞ்சா வழக்கு அதெல்லாம் பொய் வழக்கு அப்படின்னு சொல்ல வரீங்க.
இல்லை, நான் ஒரு கஞ்சா குடிக்கிறவருங்கிற எனக்கு தெரியும். ஆனால் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கலாம். ஏன்னா ரெண்டு மாதமாகவே அவரை வந்து வலை போட்டு தேடுறாங்க.
அவரா கஞ்சா யூஸ் பண்ணுவாரா?
ஆமாம்,
ஓ, அந்த பழக்கம் அவருக்கு அப்ப இருக்கு.
இருக்குது இருக்குது.
சரி,
அதில் ஏன்னா எனக்கு தெரியும்ல, அதனால் அதை நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன்.
ஓகே.
ஆனால் கேர்லெஸ்ஸாக இருந்துடக்கூடாது. அதாவது அங்கே அந்த குப்பி, சிகரெட்டு, அந்த கஞ்சாவுக்கு பயன்படுத்துகிற விஷயங்களை பூரா அங்கே இரு போட்டிருக்க வச்சுருக்காரு. அதை தவிர்த்துருக்கலாம். அதே மாதிரி ஸ்டாக் வச்சுருக்கையும் தவிர்த்துருக்கலாம். அப்புறம் அவருக்கு யார் கொடுத்தான் போனாங்கிறதெல்லாம் வந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால் அது வந்து அந்த விஷயங்களை நான் வந்து வேண்டான்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா பீரியட்லேயே ஷெரினாங்கிற ஒரு அழகி கஞ்சா வச்சு தான் பிடிச்சாங்க. அதுமாதிரி நான் அங்கே பணியாற்றி கொண்டிருக்கும் போதே நீரோட்டம் அடியார் வீட்டில் வந்து கஞ்சா போலீஸான கொண்டு வச்சுட்டு எடுத்துகிட்டு போனாங்க. அந்த மாதிரிலாம் அது என்ன காரணம்னா, அந்த அவர் சங்க savukku shankar சம்மந்தப்பட்ட வழக்கெல்லாம் வந்து பெயிலபிள். இந்த
பெண்கள் அவதூறா பேசுறது இதெல்லாம் பெயிலபிளா சார்?
ஆமாம், அதாவது ஜாமீனில் வெளியே வந்துடலாம், அப்புறம் கண்டெஸ்ட் பண்ணலாம். ஆனால் இது வந்து நான் பெயிலபிள். இந்த கஞ்சா பறிமுதல் பண்ணுறங்கிறது நான் பெயிலபிள். அதனால் அந்த இதை பயன்படுத்தியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனாலும் தொடர்ந்து எல்லாருமே இப்போ அந்த பழைய நியூஸ், நவு நியூஸாக அந்த ஆங்கில பத்திரிகையில் உள்ள news editor, lady news editor complaint கொடுத்துருக்காங்க. அப்படி வரிசையாக கம்ப்ளைண்ட், இந்த வீரலட்சுமி ஒரு சொல்லிச்சு, அதையும் கம்ப்ளைண்ட்டாக எடுத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் தவிர்க்கப்பட்டிருக்கலாம். நான் நேற்று வந்து அந்த அவருடைய வழக்கறிஞர், சவுக்கு உடைய வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனிமேல் நான் அவதூறாக பேச மாட்டேன், இனிமேல் ஆபாசமாக பேச மாட்டேன்னு உறுதி கொடுத்துருக்காருன்னு வழக்கறிஞர் சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னால் சொன்னபடி நடந்தால் நல்லது தான். ஆனால் ஏற்கனவே ஒரு முறை கோர்ட்டில் மன்னிப்பு கேட்டு தான் வந்தார் savukku shankar. அதுக்கப்புறமும் கொஞ்சம் அதை அளவு மீறி பேசிட்டாருங்கிறது தான் உண்மை.
சார் இப்போ ஆக்சுவலி நீங்களே ஒத்துக்கிறீங்க, ஒரு பெ- பெண் காவலர்களை பத்தி பேசுறது தப்பு அப்படின்னு நீங்களே ஒத்துக்கிறீங்க. அப்படி இருக்கும் போது நீங்களும் நடிகைகளை பத்தி தானே சார் பேசுறீங்க?
நான் வந்து அவங்க சொன்னதைத்தான் சொல்கிறேன். அவர் எந்த ஆதாரத்தை வச்சு சொன்னாருன்னு எனக்கு தெரியாது. நான் எல்லா ஆதாரங்களையும் காட்டி தான் சொல்கிறேன். இப்போ உதாரணமாக என்னை மூணு நடிகைகள் வந்து கிட்டத்தட்ட தேர்ட் பை ஃபோர்த்து நியூடா ஃபோட்டோ கொடுத்துருக்காங்க.
பிகினிலன்னு வச்சுக்கலாம்.
ஆமாம், அப்படி இருக்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு இப்படி எனக்கு ஃபோட்டோ வெளியிட்டால் தான் எனக்கு சான்ஸ் கிடைக்குங்கிறாங்க. அதைத்தான் நான் சொல்கிறேனே தவிர மற்றபடி நான் யார் பேர்லையும் அவதூறோ அலிகேஷனோ அவள் இவன்கிட்ட போனால் இவன் அவன்கிட்ட போனாலும் சொல்கிறது இல்லை. இன்னும் சொல்ல போனால் இப்போ ஸ்ருதிஹாசன் வந்து நாலாவது பிரேக் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன, ஆமாம், லவ் லவ் பிரேக் பண்ணியிருக்காங்க. அவங்க இணையதளத்துலேருந்து அந்த ஃபோட்டோ எடுத்துட்டாங்க. அது இல்லாமல் நாங்கள் திருமணத்தை நம்புறவ இல்லை, நினச்சா சேர்ந்து வாழ அந்த செய்த ஸ்ருதிஹாசன் சொன்னதைத்தான் நான் சொல்லியிருக்கிறேனே தவிர அதை சிலவங்க தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க.
அப்போ உங்க மேல இது வரைக்கும் எந்த விதமான வழக்கோ இல்ல இந்த கைது நடவடிக்கை சம்பந்தமான எந்த விதமான
இல்லை, என்ன காரணம், எனக்கு சட்டம் தெரியும். சட்டத்துக்கு உட்பட்டு தான் நான் பேசுகிறேனே தவிர அலிகேஷனோ அவதூறோ பொய்யோ புனை சுருட்டோ கற்பனையாவோ நான் சொன்னதே கிடையாது. என்னுடைய எல்லா இதுலேயுமே நான் ஆதாரம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் குறைந்தபட்சம் அன்னைக்கு தின தினகரன், தினமலர் இப்படியாப்பட்ட த பத்திரிகைகளில் வந்த செய்திகளை வச்சு தான் நான் பேசுகிறேன். ஆதாரம் இல்லாமல் பேசலை. அதே மாதிரி யூடியூப்லேயும் வந்திருக்கும், அவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்க பேட்டி அவங்க சொன்ன த ஏங்க ஒரு நடிகை வந்து பெரிய நடிகை உங்களுக்கு எந்த முறையில் உடலவு கொண்டா உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குங்கிற கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அதை நான் சொல்லியிருக்கேன். அவங்க சொன்னால் தப்பு இல்லை, நான் சொன்னால் தப்பா?
அவங்க சொன்னதை நீங்க வந்து அது சேனல்ல சொல்றீங்க, அது தப்பா இல்லையா நீங்க கேக்குறீங்க சார். அதுக்கு உங்க மேல எந்த விதமான வழக்கோ தொடுக்கப்படல.
ஆமாம், நான் உண்மையை தானே சொல்கிறேன். இப்போ
நீங்க உண்மையதான் சொல்றீங்க, அது வந்து மக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ நடிகைகள் சொல்றதை நீங்க எடுத்து காட்டுறீங்க, இந்த மாதிரி அவங்க கோடிட்டு காட்டுறீங்க அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்றது. இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி சார். நான் வந்து லாஸ்ட் டைமே நீங்க என்ன திட்டினீங்க, ஞாபகம் இருக்கா?
இல்லை, அதாவது திரும்ப திரும்ப அதே கேள்வி கேட்டால் புரியும்.
இல்ல அதே கேள்வி இல்ல, நான் வந்து உங்களை அப்பாவா தான் பாக்குறேன்.
ஆமாம், சரி. நான்
அப்படிதான் நான் கேட்க, நீங்க என் அப்பா வயசு தான், நான் உங்களை பொண்ணா பொண்ணு மாதிரி நினைச்சு நான் இந்த கேள்வி கேட்கணும்னு வச்சுக்கோங்க. ஒரு பிரபல தொலைக்காட்சியில ஒரு பிரபலமான நபர் ஒருத்தன், பொதுவா சார் இப்போ ஹீரோயினை பத்தி பேசும்போது அது ஹீரோயின் அவங்களோட தொழில், அது அது அப்படி போயிடும். இப்போ ஒரு குடும்ப பெண்களை அப்படி பேசும்போது அது வந்து வேற மாதிரி எடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பிரபல தொலைக்காட்சியில அந்த பிரபலமான நபர் ஒருத்தர் உங்களுடைய மகளை பத்தியே சொல்லும் போது நீங்க
ஏங்க அவ பிரபலமானவளே இல்லைங்க. இதில் பிரபல பிரபலமானவ புழு ஃபிலிம் நடித்தவ.
அவளே ஒத்துக்கிறா, வயிற்று பொழப்புக்காக செஞ்சேங்கிறா. அவள் என்ன கேட்கறதுக்கான தகுதி இருக்கா?
சார் தகுதி இருக்கு இல்ல, அவங்க சொன்னது பொய்யா இருந்தா நீங்க வழக்கு தொடுக்கல
அதாவது நான் அது பொய், உன் நாக்கு அழியிருன்னு சொல்லியிருக்கேன். நான் இதை ஆண்டவன்ட்ட பழி, நான் ஆண்டவன் மேலே பழி போட்டேன், நீ பொய் சொல்கிற, உன் நாக்கு அழியிருன்னு சொல்லிட்டேன். அவள் அல்லான்னா அல்ல உன்னைய கவனிச்சு பாரு நான் சொல்லிட்டேன். அவளே சொல்கிறேன், நான் வாய், அதாவது அவங்க அவளுக்கு வாழ்க்கை கிடையாது, பொண்டாட்டி கிடையாது, புருஷன் கிடையாது, மக கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போ வளர்ப்பு மகள் ஒருத்தியோட அவள் சண்டை வந்துச்சு. அந்த விஷயத்தை நான் பேசின உடனே கோவப்பட்டு ஆத்திரப்பட்டு போய் சொல்லிட்டான்.
சார். அதையும் அந்த தொலைக்காட்சி
சரி, அது மட்டும் இல்லை, அது நடத்துகிற யூடியூப்ல என்ன கேள்வி கேட்குது நீங்கள் பாருங்க. ஷகீலாவுடைய பழைய யூடியூப் விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா என்னை விட மோசமாக குடும்ப பெண்களை கேட்டிருக்காங்க. அதாவது ஆபாசங்களை, அருவருப்பான விஷயங்களை, அந்தரங்க விஷயங்களை, நான் சொல்லாத விஷயங்களை, சொல்லக்கூடாத விஷயங்களை, நான் அப்படிலாம் போனதே இல்லை. ஒரு அதாவது வறுமைக்கோட்டு கீழே உள்ளவங்க ரெண்டு பொண்டாட்டி வச்சுருக்கான். அவள் வந்து சொல்கிறா, எனக்கு உடல் பசி இருக்குது, என் புருஷன் வந்து என்னை வந்து சரியாக கவனிக்க மாட்டேங்கிறான், அதனால நான் போகிறேங்கிறா. இதெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டுறது நீங்கள் சொன்ன நடிகை தான்.
சார் அவங்க பிரபலம் பிரபலம் இல்ல அதெல்லாம் விட்டுருங்க. அவங்க வந்து ஒருத்தவங்க கிட்ட கேள்வி கேட்கறாங்க, அவங்க அவங்களோட பர்சனல் லைஃப அவங்க வாயை திறந்து அவங்க சொல்றாங்க, ஓகேங்களா? நான் என்ன கேட்க வரேன்னா அது பொய் அப்படின்னா நீங்க ஏன் அவங்களுக்கு எதிராக நீங்க வழக்கு தொடுக்கல? என்னை பத்தி நீ என் பொண்ணை பத்தி பேச உனக்கு உரிமை இல்லை அப்படின்னு நீங்க ஏன் அந்த
இல்லை இல்லை, அதாவது வழக்குக்கு போனோம்னாக்கா அது தே தேவையில்லாமல் கேள்வி எல்லாம் வரும். இப்போ நம்ம நரகளை மிதிச்சிட்டோம் வச்சுங்க, கழுவிட்டு போயிட்டே இருக்கணும். இல்லைன்னா அந்த செருப்பு தூர போட்டுடணும், அவ்வளோதான். நீங்கள் நரகளோட சண்டை போட்டுருக்க சொல்றீங்களா?
அப்போ வந்து அவங்க பேசுனது முழுக்க பொய் அப்படிதானே சார்?
ஆமாம் ஆமாம்.
அப்போ உங்க மகளை பத்தி பேசுனது அந்த இடத்துல உங்களுக்கு கோவம் வந்து நீங்க சாபம்லாம் விட்டீங்க, ஓகே. ஆனா பின்னாடி வந்து வேற ஒரு யூடியூப் சேனல் அதை பத்தி நான் கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு கோவம் தானே வந்தது. அந்த இடத்துல கூட நீங்க சொல்லலையே, டே என் பொண்ணை பத்தி அப்படி சொல்லாத, என் பொண்ணு அப்படி இல்லை
இல்லை, அப்படிதான் நான் சொன்னேன், அவங்க கட் பண்ணிட்டாங்க. ஏங்க, இது வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, நாம் அந்த எல்லா சேனல்கள்லையுமே அவங்களுக்கு ப்ரோவாக தான் பண்ணுவாங்க. நான் இன்னும் சொல்ல போனால் அதே சேனலில் கேட்கக்கூடாதுன்னு கண்டிஷனோட தான் நான் போனேன்.
அப்படி அதையும் மீறி அவங்க கேட்டுட்டாங்க. அப்ப நீங்க அந்த இடத்துல உட்காந்து இதுதான் நான் பயில்வான்னா இப்படிதான் நான் இப்படிதான் பதில் சொல்லுவேன், என் பொண்ணு அப்படி இல்லை, என் குடும்பத்தை இதுல
அப்படித்தான் நான் சொன்னேன். அதை கிட்டத்தட்ட ஒரு முறை எடுத்தாங்க, அதை பத்து நிமிஷம் சுருக்கும்போது அதெல்லாம் போயிடுச்சு. நான் வேணா இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு,
நம்ம சேனல் மூலமா சொல்லிடுங்க.
அதான் அது பொய், அதில் எந்த வித இதுவுமே இல்லை. ஏன்னா அவள் வந்து ஐடியில் வேலை செய்கிறா. ஏன்னா ஒரு பெண்ணோட பேசுறது அவங்க பார்த்துருந்தா கூட பார்க்கலாம் கூட தப்பாது.
தோழியோட பேச ஆண் தோழனோட பேசுறது கூட தப்பு கிடையாது சார். தோழர்கள் ஆண் பெண் கிடையாது, எல்லாருமே சமம் தான்.
அவங்க அவங்க ஆதாரம் இருந்தா சொல்லட்டுங்க.
இல்ல அவங்க ஆதாரம் இருக்குன்றாங்களே, உங்க பொண்ணு ஒரு பொண்ணை லவ் பண்ணுது,
இல்லைங்க, பேசுறது தாங்க சொல்லிட்டு இருக்கா, திரும்ப திரும்ப சொல்லாதீங்க.
அவங்க பெண் ஒருத்தரை ஒருத்தரை காதலிக்கிறாரு அப்படின்னு நீங்களே அந்த தொலைக்காட்சியில ஷக்கீலா மேம் வரத்துக்கு முன்னாடி நீங்க சொல்லியிருந்தீங்க, ஆமா என் பெண் ஒருத்தர் வந்து ஒரு தலையா காதலிக்கிறாங்க அப்படின்னு.
ஏங்க இல்லை இல்லை, ஒரு இல்லை கா அதாவது காதலிக்கிறது எல்லா பெண்களும் இருக்கும்.
புரியுதா? வந்து ஒரு முறை சொன்னால் அதை வச்சு நான் சொன்னேன். ஆனால் இது இந்த தகவல் தவறான தகவல், தப்பான தகவல்.
அப்ப அவங்க சொல்லும் போது இப்போ உங்களுக்கு தோணுதா சார், இல்ல நம்ம வழக்கு போடுவோம், இப்ப நான் சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு
திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருங்க. உங்களுக்கு சட்டம்னா என்னன்னு தெரியாது. கோர்ட்டு கேஸ் போயிருக்கீங்களா?
சார் எங்க இல்ல சார், நான் நான் போனது இல்ல சார்.
கோர்ட்டு கேஸ் போயிருக்கீங்களா?
நான் ஏன் போனோம்?
ஆ, அப்போ உங்களுக்கு தெரியாது.
இல்ல, எங்க நிறுவனத்தின் சார்பா வழக்கறிஞர்லாம் இருக்கிறாங்க, அதுக்கான ஆலோசனை.
அது அதில் நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுங்க.
சார் சொல்லுங்க.
அந்த மாதிரி விஷயங்கள் யாரும் கோர்ட்டுக்கு போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க. ஆனா அவதூறு பரப்புனா பண்ணலாமே. இப்போ savukku shankar அவதூறு பரப்புனாதான் அவர் கைது செய்யப்பட்டார். இப்ப நீங்களும் சொல்லாமே ஷக்கீல் அவதூறு பரப்புறாங்க, என் குடும்பத்தை பத்தி தப்பா பேசுறாங்க.
ஏங்க அது கேஸ் போட வேண்டிய தேவை இல்லை. ஆமாம், கேஸுன்னு சொன்னாச்சுன்னா அதாவது ஒரு விஷயத்தை அப்படியே இக்னோர் பண்ணிடணுமே தவிர அதை பிரபலப்படுத்தக்கூடாது.
ஆனா நீங்க அதுதானே சார் பண்றீங்க.
திரும்ப திரும்ப அதே கேட்டுக்கிட்டு இருக்கேம்மா, சொல்லிக்கிட்டு இருக்கேன் திரும்ப.
நீங்க அதை பண்றீங்களே, அதுதானே கேக்குறாங்க மக்களே. தன்னோட குடும்பத்துல வரும்போது அவர் கோவம் வருது, அதே மாதிரி மத்த நடிகை
ஏங்க நான் ஆதாரத்தோட சொல்றேன், திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன்.
மேடமும் ஆதாரம் இருக்குன்றாங்க.
இல்லை அவளை காட்ட சொல்லுங்க, நான் எல்லாத்தையும் காட்டுறேன், நான் எல்லாத்தையும் காட்டுறேன், நான் எல்லாத்தையும்.
ஒண்ணு காட்டுறீங்கன்னா அவங்களும் ஒண்ணு ஒண்ணா ரிலீஸ் பண்ண போறாங்க. சார் நானும் ஒரு பெண் தான், நானும் இதே ஊடகத்துலதான் இருக்கிறேன். ஒரு பெண்ணோட கஷ்டம் என்ன, நான் உங்களை அப்பாவா நினைச்சுதான் இந்த கேள்வி.
அப்போ இந்த கேள்வி கேட்காதீங்க, இனிமே இதோட நிறுத்திடுங்க, இதோட நிறுத்திடுங்கன்னு சொன்னேன் நான்.
சரி, உண்மையை மக்களுக்கு தெரியும், உண்மையை மக்களுக்கு இப்ப நீங்க சொல்லிடுங்க.
நான் தான் சொன்ன திரும்ப அப்பயே சொல்லிட்டேன், அது பொய், ஆதாரம் இல்லை. ஒரு
பொய்ன்னு சொல்லிட்டு அதை நழுவிட முடியாது சார். இப்ப அப்ப நீங்க மத்த நடிகரை பத்தி சொல்லும்போது அவங்களும் இல்ல இது பொய், அவர் தவறா சொல்றாரு அப்படின்னு அவங்க சொல்றது, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றதுதான். ஒரு நடிகைனா அவங்களுக்கு ஒரு ஃபெமிலியாரிட்டி கிடைக்குது, அவங்க பணம் வாங்குறாங்க, அவங்க பிகினியே போடட்டும் இல்ல என்ன வேணாலும் அவங்க பத்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிட்டோம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா குடும்ப பெண்கள்னு வரும்போது அது அவங்க குடும்பத்தை மட்டும் இல்ல, அவங்க வாழ்க்கை, அவங்க சுத்தி இருக்கிற எல்லாருமே பாதிக்கும். அதனால நாங்க இதை மறுபடியும் மறுபடியும் நான் உங்க அப்பாவா தான் இந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்க.
ஒரு மகா அப்பா கிட்ட இந்த மாதிரிலாம் கேட்க மாட்டா, கேட்க மாட்டா.
ஏன் சார் கேட்க மாட்டேன்? இப்ப இந்த ஜென்ரேஷன் எல்லாரும் இப்போ ஓப்பன் அப் ஆயிடுச்சு. இப்ப இது ஓப்பன் அப் ஆனதுனால நான் உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்கிறேன்.
திரும்ப திரும்ப அந்த கேள்வியை கேட்க வேண்டாம்னு நான் சொல்றேன்.
நீங்க கோவப்படுறீங்க சார், உங்க கோவத்துல நியாயம் இருக்கு. நான் மறுபடியும் மறுபடியும்
நான் வேண்டான்னு அதோட விட்டுரு.
ஆனா நீங்க ஏன் அந்த எல்லா இடத்துலயும் இதை மழுப்பி மழுப்பிட்டு போகணும்? ஒரு இடத்துல அது உண்மையை நம்ம வெளி
நான் ஏன் திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், அதே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ பேட்டி continue, go to next question.
சார் இங்க போய் அதுதான் சார் கொஸ்டினே இது சம்பந்தமா தான் சார் ஃபுல்லாவே வருது.
சரி வேண்டாம், நிறுத்திடு. இந்தாப்பா, பிடிப்பா பிடிப்பா பிடிப்பா.
சார் நீங்க கோவப்படுறோம்ல ஒண்ணுமே இல்லை. நான் உங்ககிட்ட நான் மறுபடியும் மறுபடியும் கேட்கறது இதுதான். நீங்க லாஸ்ட் இன்டர்வியூல என்ன சொன்னீங்க? எனக்கு கிறுக்கச்சி. நீங்க இப்போ உங்க குடும்பத்தில் நடக்கிறதே உங்களுக்கு தெரியாதப்போ அப்போ யாரு கிறுக்கச்சின்னு தெரியலையே.